இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. தென் மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக மிகவும் பாதிக்கப்பட்டுள்ள ஒரு இடத்தில் தூத்துக்குடி மிக முக்கியமான ஒரு இடமாக இருக்கிறது. அந்த தூத்துக்குடியில தான் நீங்க பாருங்க, எல்லா பக்கமும் தண்ணி தான். மழை சற்று வெறித்திருந்தாலும் கூட இன்னும் யாரும் நடமாட முடியாத அளவிற்கு தண்ணீர் இங்கே தேங்கி இருக்கிறது. நாம் இப்போ நிற்கக்கூடிய இடம் வந்து GH ஆஸ்பத்திரி. அவங்களுக்கு நிவாரண உதவி செய்வதற்காகத்தான் நம் மாநில தலைவர் தலைமையிலிருந்து தொண்டர்களோடு பல்வேறு இடங்களிலிருந்தும் வந்திருக்கிறோம். போங்க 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 போங்க,
நம்ம அங்க இருக்கிற ஆளுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்.
அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி போங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, தமிழகத்திலே தொடர்ச்சியாக மழை பெய்து பாதிக்கப்பட்டுள்ள அந்த நிகழ்வில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக நாம் பல்வேறு களப்பணிகளை செய்து வருகிறோம். அதில் தற்போது பெய்த தென் மாவட்டத்தில் பெய்த மழை குறிப்பாக நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தை மிகவும் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளது. நாம் போய்கிட்டு இருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரசு மருத்துவமனை. அந்த மருத்துவமனையை தான் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த மருத்துவமனைக்குள்ள இப்போ போகவே முடியாது. இங்கே பாருங்க, நீங்கள் பார்க்கக்கூடிய இடமெல்லாம் கடல் போல காட்சி அளிக்கிறது. தண்ணி அவ்வளவு தேங்கி ஏன்னா உள்ள யாரும் செல்ல முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு இங்கே மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இது உள்ள மிகப்பெரிய அளவுக்கு நோயாளிகள், இன்னும் செவிலியர்கள், மருத்துவர்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நமக்கு வந்த அழைப்பின் அடிப்படையில் நாம் பல்வேறு களப்பணிகளை செய்து வருகிறோம். இப்போதான் மாநில தலைவர் அவர்களுடைய தலைமையில் உள் நோயாளிகளுக்கு அவர்களுக்கு தேவையான பல்வேறு உதவி பொருட்களோடு நீங்கள் பார்க்குறீங்களா, நம்ம சகோதரர்களுடைய சுமையோடு சாப்பாடு, நீர், பிஸ்கட்டு, பிரெட்டு இது போன்ற விஷயங்களை தான் நாம் தோளிலே சுமந்து கொண்டு நாம் அந்த மருத்துவமனையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இன்னும் இங்கே மிகப்பெரிய அளவிற்கு ஒரு மழை கொஞ்சம் குறைஞ்சிருந்தா கூட மக்களுடைய இயல்பு நிலை இன்னும் திரும்பவில்லை. நீங்க பார்க்கக்கூடிய அந்த காட்சியை பாருங்க, எல்லாரும் எப்படி தண்ணியில நடந்து போக வேண்டியிருக்குன்னு. போட் இல்லாம யாரும் வெளியே வர முடியாத அளவுக்கு இங்க இருக்கிறது. அங்கதான் இப்ப நாம நடந்து சென்று கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட நம்முடைய தொடர்ச்சியான நம்முடைய பணி அத்தீனுன் நசீகா, மார்க்கம் என்றாலே பிறர் நலவை நாடுவதுதான் என்ற அந்த வார்த்தையின் அடிப்படையில் நம்ம எல்லாரும் எப்படி நடந்து போறோம் பாருங்க. இதுல என்ன கிடக்கும், எப்படி இருக்கும் நமக்கு எதுவும் தெரியாது. அல்லாஹ் தான் நமக்கு உதவி செய்யணும். பள்ளமோ எதுவோ நமக்கு தான் பிரச்சனை. ஆனாலும் இந்த பாருங்க, இந்த மிகப்பெரிய அளவிற்கு சுமைகளை நாம் சுமந்து கொண்டுதான். ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களுக்கு சோறு இல்லை, தண்ணி இல்லை, அவங்க நோயாளியா இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இவ்வளவு தூரம் நடந்து சென்று கொண்டிருக்கிறோம். நாம் அந்த GH மருத்துவமனையை நெருங்க இருக்கிறோம். நீங்க பார்க்கக்கூடிய அந்த பில்டிங் தான் GH அரசு மருத்துவமனை. உள் நோயாளிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
நாம் அவங்கள நோக்கி தான் இப்போ என்ன செஞ்சு சென்று கொண்டிருக்கிறோம். நீங்க பாருங்க, சுத்தி ஒரு பெரிய குளம் போல காட்சி அளிக்கிறது. இது மருத்துவமனை தான். ஆனாலும் இங்க ஒரு வருடத்தில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்து முடித்ததால் இங்க மிகப்பெரிய அளவிற்கு தண்ணீர் தேங்கியுள்ளது. அரசு எந்திரம் முனைப்போடு செயல்பட்டாலும் கூட இவ்வளவு பெரிய பேரிடரில் சில சங்கடங்கள் ஏற்படும் என்ற அடிப்படையில் எல்லாரும் சேர்ந்து செஞ்சா மட்டும்தான் இந்த காரியத்தை நம்ம சரியா செய்ய முடியும். அதனால சென்னை வெள்ளத்திலும் சரி, இன்னும் நெல்லை மாவட்டத்தில் அங்கு உள்ள நிலைகளிலும் சரி, இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் நம்முடைய கிளைகள் பல்வேறு இடங்களிலே, அது உடன்குடியாக இருக்கட்டும், காயல்பட்டினமாக இருக்கட்டும், ஆறாம்பண்ணையாக இருக்கட்டும், தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் நம்முடைய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் ஒரு பகுதியாகத்தான் இன்னைக்கு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த மருத்துவமனையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நீங்க பார்க்கக்கூடிய இந்த இதுதான் மருத்துவமனை. பாருங்க, அதோட வாசல்கள் எல்லாம் பாருங்க, தண்ணியை பாருங்க, ஜெனரேட்டர் ஓடிக்கிட்டு இருக்கு. ஜெனரேட்டர் கரண்ட்லாம் கிடையாது. இங்க எப்படி ஒரு சூழ்நிலையில் இங்க இருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் நான் உதவி செய்யும் நோக்கத்தோடு தான் அவர்களுக்கு சாப்பாடு இன்ன பிற தேவைகளை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக இன்னைக்கு மாநில தலைவர்களுடைய தலைமையில நாம் இங்க வந்திருக்கிறோம். நீங்க பார்க்கக்கூடிய காட்சி இது மருத்துவமனை. 900 பிரசவ அறை இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. இன்னும் பாருங்க, அங்க என்னெல்லாம் போட்டிருக்காங்க. தாய் சேய் நல பிரிவு, சித்த மருத்துவ பிரிவு, மகப்பேறு மருத்துவ பிரிவு எல்லாம் இந்த பில்டிங் தான். ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை தான். ஆனா அவங்களுடைய நிலை என்னன்னா வெளியில வர முடியாது. மருத்துவமனையை தாண்டி வெளியே வரும் சூழ்நிலை அவங்களுக்கு இல்லை. அவ்வளோ பெரிய அளவிற்கு இன்னைக்கு என்ன செஞ்சிருக்குன்னா, இங்க பாருங்க, எல்லாமே ஒரு பெரிய குளம் போல இருக்கிறது. ரோட்ல இருந்து உள்ள வருவதற்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இங்க காத்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம் உதவி செய்யணும், பாதிக்கப்பட்ட மக்களோடு நாம நிக்கணும். திருமறை நபிகள் நாயகம் சொன்ன போல, மல்லா எருகம் ஆயுர்கம், நீங்கள் பிறர் உயிர் மீது நேசம் கொள்ளவில்லை என்றால், கருணை காட்டவில்லை என்றால் உங்கள் மீது இறை கருணை இருக்காது என்ற அடிப்படையில் நாம் கருணை என்பது மனிதர்கள் மீது மட்டுமல்ல, எந்த ஒரு உயிரினங்கள் மீது காட்ட வேண்டிய ஒரு நிலையில் தான் இருக்கிறோம். நாம் மருத்துவமனையை அடைந்திருக்கிறோம். மருத்துவமனையை பக்கத்துல தான் நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். அங்கதான் நம்முடைய அந்த பொருட்கள் எல்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்கு. நீங்க பார்க்கக்கூடிய அந்த காட்சிகள் பொருட்களோட இன்னும் நம்ம என்ன உள்ள போய் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் பல பணிகளை செய்வதற்கு தான் அங்க எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறோம். நான் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி போதுமா? இன்ஷா அல்லாஹ் இன்னும் தொடர்ச்சியாக இன்னும் அடுத்த கட்டத்துக்கு வரோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சி நம் மருத்துவமனையில உள்ள, அதாவது தூத்துக்குடி அரசு மருத்துவமனை.
உள்ள மக்கள் ஐசியூ வார்டில் தான் நம்ம இருக்கிறோம். குழந்தைகளுக்கான ஐசியூ வார்டு. அங்கே சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் மிகப்பெரிய சிரமத்திற்கு ஆளாயிட்டாங்க. காரணம் என்னன்னா வெளியில யாரும் போக முடியாது. நம்ம வர்ற வழியில பார்த்தோம் இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்ட ஒரு இடம் இது. அவங்களுக்கு தேவையான உதவிகள் தான் இன்னும் நம்ம செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த மாதிரி உள்நோயாளிகள் நிறைய இருக்கிறாங்க. பாவம், அவங்க ஒரு முக்கட்டான நிலையில் எல்லாருமே இங்கே மாட்டிக்கிட்டாங்க. மருத்துவர்கள் செவிலியர் கூட இங்கே என்ன இல்லை, சாப்பாடு கிடைக்கிறது சிரமமா இருக்கு. சாப்பாடு இல்லைன்னா அந்த போக்குவரத்துலாம் ரொம்ப சிரமமா இருக்கக்கூடிய நிலையில தான் மக்கள் விஷயத்துங்க இருந்து கொண்டிருக்கிறாங்க. அதை நம்ம கருத்துல கொண்டு தான் இங்கே எல்லாருக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டும் என்பதற்காக ஏன்னா நாம் இந்த மருத்துவமனையை அடைந்து இங்குள்ள செவிலியர்கள் என்ன நோயாளிகளாக இந்த மாதிரி ஒரு குழந்தை பாவம், அவங்க ஏற்கனவே சிரமத்தில் இருப்பாங்க. இப்போ மழை வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த கஷ்டமான சூழ்நிலையில தான் நாம் அவங்களுக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்கோம். இந்த நிகழ்வுக்காக அல்லாவிடம் பிரார்த்தனை செய்யுங்க. இந்த மக்கள் நலம் பெறணும். ஏன்னா இந்த பணியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் நல்ல நிலைகள் கிடைக்க வேண்டும். பாருங்க, ஒரு மிகப்பெரிய கஷ்டமான காலகட்டம் தான். மருத்துவமனையில தான் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம். இப்போது இருந்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அரசாங்கங்கள், அரசு இயந்திரங்கள் செயல்படுகின்றன. ஆனாலும் இவ்வளவு பெரிய ஒரு பேரிடருங்கும் பொழுது எல்லாத்தையும் அவங்களால சரியா செஞ்சிட முடியாது. தன்னார்வ அமைப்புகள் களம் கண்டாலும் தான் எல்லோரும் எல்லோருக்கும் உதவக்கூடிய ஒரு நிலையில் இருந்தால் மட்டும்தான் எல்லோருடைய கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இது வரலாறு காணாத ஒரு மழை. இந்த மழையை இது வரைக்கும் நம்ம தலைமுறையில நம்ம பார்க்கல இப்படி. ஆனாலும் இது கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருந்திருக்கிறது. நம்ம நீங்க அதைத்தான் நம்ம என்ன செஞ்சுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மக்களுடைய எல்லாருமே சிரமத்துல தான் இருக்கிறாங்க. இங்க என்ன மிகப்பெரிய சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறாங்க. மாநில தலைவருடைய தலைமையில நாம் பல ஊர்களிலிருந்து புறப்பட்டு இங்க வந்திருக்கிறோம். இன்னும் பல இடங்களில வெவ்வேறு பணிகளை மாவட்டம் ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன அந்த அடிப்படையில் தான் நாம் இங்க வந்து சேர்ந்திருக்கிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுவதுமாக ஆஸ்பத்திரி தான். இங்க பார்க்கக்கூடிய இந்த காட்சி எல்லா நோயாளிகள் தங்கி இருக்கக்கூடிய ஒரு இடம். துவா செய்யுங்க எல்லாருக்காகவும் இன்ஷா அல்லாஹ். போங்க. உள்ள இருக்காங்களா?
இந்த மகத்தான பணிக்கு உங்களின் நன்கொடைகளை தாராளமாக வாரி வழங்குவீர்.
Tamil Nadu Thowheed Jamaat, account number 788274827, Indian Bank, IFSC code IDIB000M016, Mannady branch, Chennai 600001.
மற்றும் ஆன்லைன் பரிவர்த்தனைகள் மூலமாகவும் அனுப்பலாம். கூகுள் பே மூலமாக அனுப்ப விரும்புவோர் 9952035333 என்ற எண்ணிற்கு அனுப்பவும். பணம் அனுப்பியதற்கான ஸ்கிரீன்ஷாட்டை 7550277119 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பவும்.